அனைவருக்கும் வணக்கம். இந்த நவராத்திரி வழிபாடு நம்ம பண்ணுறோம். ஒன்பது நாளும் வந்து நம்ம நவராத்திரி வழிபாடு பண்ணும்போது ஒரு சிலருக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கனவுல வந்து ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு வந்து தெரியும். இந்த மாதிரி கனவுல வந்து எந்த மாதிரி விஷயங்களில் வந்து நமக்கு வந்து அம்பாள் வந்து நமக்கு காட்சி அளிப்பா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாங்க. அதாவது நம்ம நவராத்திரி வந்து விடாமல் நம்ம வந்து நிறைய வருஷங்கள் வந்து கும்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நல்ல சுபிக்ஷம் வந்து கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல சூட்சுமமான இது வந்து கனவு வந்து உங்களுக்கு வந்து தெரியும். அது நிறைய பேர்த்துக்கு வந்து அந்த அனுபவத்தில் வந்து நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சிலர் வந்து புதுசாக வந்து இப்போ நவராத்திரி பூஜை பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் வந்து அம்பாளை வந்து யாரெல்லாம் கும்பிட்றீங்களோ, யாரெல்லாம் வந்து கும்பிட்றாங்களோ அத்தனை பேர்த்துக்குமே வந்து அம்பாள் வந்து காட்சி அளிப்பா. அப்போ நமக்கு வந்து நேரம் வந்து நல்லா இருக்குது, நம்ம ஜாதகத்தில் வந்து நமக்கு நல்ல நேரங்கள் போகுது, நல்ல திசா போகுது, நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு க பிரச்சனைகளும் இல்லை, அதாவது நமக்கு வந்து இந்த பில்லி சூனியம் அந்த மாதிரி க கஷ்டங்கள்லாம் இல்லாமல் நம்ம வந்து நல்லா இருக்கோம், நமக்கு குலதெய்வம் வந்து நம்ம கூடவே இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த நவராத்திரி வழிபாடு வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு வந்து பலன் கொடுக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு நம்ம வீட்டில் நல்லா நடந்துகிட்ருக்கு, குலதெய்வம் வந்து நமக்கு அனுசரணையாக இருக்குது, நம்ம வந்து எல்லா விஷயத்துலையும் நம்ம வந்து சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கோம், நம்ம வாழ்க்கை வந்து நல்லா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி கனவுகளில் வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா அம்பாள் வந்து காட்சி அளிப்பா. இந்த ஒன்பது நாள் அந்த பத்தாவது நாளும் வந்து விஜயதசமி வரைக்குமே நமக்கு வந்து ஏதாவது ஒரு நாள் வந்து உங்களுக்கு அந்த கனவுல வந்து இந்தந்த மாதிரி விஷயங்கள் வந்து தெரியுதா அப்படின்னு வந்து பாருங்கள். அப்படி தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அம்பாள் வந்து தரிசனம் கொடுத்துட்டா நீங்கள் கும்பிட்றத வந்து அம்பாள் வந்து ஏற்றுக்கிட்டா அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு வந்து என்ன சூட்சுமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நம்ம நீங்கள் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு கனவுல வந்து ஒரு அழகான குழந்தை, குழந்தைன்னு சொன்னால் ஒரு சின்ன குழந்தை, க ஒரு மூணு மாதம் ஒரு அதாவது ஒரு வயசு குழந்தையிலேருந்து ஒரு பத்து வயசு குழந்தை வரைக்கும் அந்த மாதிரி ஒரு குழந்தைகள் வந்து உங்கள் வீட்டுக்கு வர்றாங்க. அந்த குழந்தை வந்து உங்களை பார்த்து சிரிக்குது, சிரித்த முகத்தோடு வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வருது, அதாவது உங்கள் பக்கத்தில் வந்து உட்காருது, உங்களோட வந்து விளையாடுது. அந்த மாதிரி ஒரு சின்ன குழந்தை, அது பையனாக இருக்கலாம் பொண்ணாக இருக்கலாம், எப்படியாவது அது ஒரு சின்ன குழந்தையா இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அது வந்து அம்பாள் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னு வந்து அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பன்னிரெண்டு வயசுக்குள்ளே ஒரு பொம்பளை பிள்ளை, அதாவது பெண் குழந்தை, அந்த குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு நல்லா அழகாக வந்து கையில எல்லாம் மருதாணி வச்சுக்கிட்டு அழகாக வந்து ஒரு உங்ககிட்ட வந்து ஏதோ பேசுது செய்யுது, உங்ககிட்ட உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து வருது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கனவு வந்தாலுமே அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஒரு சுமங்கலி உங்களோட ஃப்ரெண்டாக இருக்கலாம், அல்லது உங்களை தெரிஞ்சவங்களா இருக்கலாம், உங்கள் சொந்தக்காரங்களா இருக்கலாம், இல்லை யாருன்னே தெரியாதவங்களா கூட இருக்கலாம், அவங்க கூட பிறந்தவங்களா கூட இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி ஒரு சுமங்கலி வந்து அழகாக வந்து நல்ல அழகாக ஒரு சேலை கட்டி புடவை கட்டியோ அல்லது இது போட்டோ நல்ல ஒரு சுமங்கலி வந்து நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றாங்க, வந்து உங்ககிட்ட பேசுகிற மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா கண்டிப்பாக அம்பாள் வந்து வந்துட்டாங்க அப்படின்னு வந்து நீங்கள் வந்து நம்பலாம். அதாவது நீங்கள் என்ன கோரிக்கை வச்சுருக்கீங்களோ அதை பொறுத்து. இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை வேணும் அப்படின்னு வந்து நிறைய பேர்த்துக்கு குழந்தை வேணும்னு கோரிக்கை வைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சின்ன குழந்தை வந்துட்டாலே உங்களுக்கு வந்து அந்த கோரிக்கை வந்து நடந்து போயிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு படிப்பு வேணும், படிப்பை ப படிப்பு வந்து நல்லா இருக்கணும், குழந்தைக்கு வந்து ஒரு ஏதாவது ஒரு எக்ஸாமில் வந்து குழந்தை நல்ல மார்க் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பன்னெண்டு வயசு அந்த குழந்தை வந்து அந்த பெண் குழந்தை வந்து வர்றது வந்து உங்களுக்கு வந்து அந்த படிப்பு விஷயங்களில் வந்து நல்லது நடக்கும். அதே போல் ஒரு சுமங்கலி வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி கனவு வந்ததுன்னா நீங்கள் உங்களோட வியாபாரமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து அந்த லக்ஷ்மி கடாட்சம் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் வந்து கிடைக்க போகுது. நீங்கள் பணத்துக்காக கோரிக்கை வச்சுருக்கீங்க, அதாவது உங்கள் வியாபாரத்துலாலேயோ அல்லது வேலை கிடைக்கிறதுக்கோ இந்த மாதிரி உங்களுக்கு பண வரவுக்காக நீங்கள் வந்து லக்ஷ்மி கடாட்சத்துக்காக நீங்கள் வந்து கோரிக்கை வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த சுமங்கலி பெண்கள் வந்து ஒரு பெண்ணோ ஒரு ரெண்டு மூணு பெண்ணோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கனவுல வந்து வர்றது உங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடக்க போகுது, உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற கோரிக்கை வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கனவுல வந்து நம்ம வந்து நம்ம பூஜை செய்கிற மாதிரி, அதாவது ஒரு கோயிலுக்கு போய் ஒரு சாமியை கும்பிடுற மாதிரி ஒரு கனவு, அதே போல் நம்ம பூஜை வந்து நம்ம தீபம் காட்டுற மாதிரி, சூடம் காமிக்கிற மாதிரி, பத்தி காமிக்கிற மாதிரி, சாம்பிராணி வீடெல்லாம் காமிக்கிற மாதிரி, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து நீங்கள் கனவுல பார்க்குறீங்க அப்படின்னா அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க, நீங்கள் நினைக்கிற கோரிக்கை வந்து நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து அதை நல்ல அறிகுறியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதே போல் நீங்கள் வந்து கனவுல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பூ மாலை, சிகப்பு கலரில் நமக்கு வந்து ரோஜா பூ, செம்பருத்தி பூ, அந்த மாதிரி ஒரு பூக்கள் பார்க்குறது வந்து நமக்கு வந்து கனவுல வந்து நல்ல ஒரு அறிகுறியாக தான் நமக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து யாராவது ஒரு வயசான பாட்டி, அந்த மாதிரி ஒரு வயசானவங்க வந்து உங்ககிட்ட வந்து ஏதோ சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு கனவு வருது. இல்லை உங்கள் வீட்டுக்கு உங்கள் உங்கள் சொந்தக்காரங்களோ ஒரு வயசானவங்களோ யாரோ வந்து வீட்டுக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் வந்து உங்ககிட்ட வந்து ஏதோ பேசுகிறாங்க, உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு அறிவுரை சொல்கிற மாதிரி ஒரு இது வந்துச்சு அப்படின்னு சொன்னால், கனவு வந்துச்சு, அவங்கள பார்த்துட்டிங்கன்னா வயசானவங்கள பார்த்தாலுமே அம்பாள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்க்கலாம். அதே போல் நம்ம வந்து ஒரு தட்டு நிறைய நம்ம வந்து வளையல் வைக்கிறதும், அதே மாதிரி அம்பாளுக்கு வந்து நம்ம என்னென்ன வைக்கிறோமோ, மருதாணி, வளையல், பொட்டு, அந்த மஞ்சள் குங்குமம், இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து வைக்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கனவுல வந்து நீங்கள் வந்து வைக்கிற மாதிரி கனவு கண்டாலுமே நமக்கு வந்து அம்பாள் வந்து நம்ம வச்சிருக்க பூஜையில் நம்ம வச்சிருக்கிற அந்த மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையுமே வந்து அம்பாள் வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து மனசார நினச்சிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு கனவு வருது, நீங்கள் வந்து எங்கேயோ போகிறீங்க, போகிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல வந்து வழியே தெரியலை, அந்த வழியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை, ஐயோ நம்ம த வழி மாறி வந்துட்டோம் அப்படின்ற மாதிரி நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. அந்த சமயத்தில் வந்து ஒரு வயசானவங்களோ ஒரு ஒரு பையனோ ஒரு பொண்ணோ யாரோ வந்து உங்களை வந்து வயசானவங்களோ யாரோ வந்து உங்களை வந்து கையை பிடிச்சி நீங்கள் வந்து இங்கே தப்பாக வந்துட்டீங்க, இந்த பக்கம் போங்க அப்படின்னு உங்களை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு குழந்தையா இருக்கலாம், அது வயசானவங்களா இருக்கலாம், பெரியவங்களா இருக்கலாம், மிடில் ஏஜ் பீப்புளாக இருக்கலாம், எப்படியாப்பட்ட உங்கள் ஃப்ரெண்டாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா கூட உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு சிக்கல் உங்கள் க வாழ்க்கையில் வரப்போகுது. அந்த சிக்கல்லேருந்து அம்பாள் வந்து உங்களை அந்த சிக்கல்லேருந்து உங்களை நீங்கள் சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கீங்க, அந்த சிக்கல் பிரச்சனையிலேருந்து உங்களை வந்து அம்பாள் வெளியில் வந்து கூட்டிகிட்டு வரப்போகிறா அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து நினச்சிக்கலாம். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல அறிகுறி. நீங்கள் வந்து கனவுல வந்து நீங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து பார்க்குறீங்க, அப்படி அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கனவுல வந்து பொதுவாக வந்து நம்ம இந்த வனவிலங்குகள் சிங்கம் புலி இதெல்லாம் பார்த்தா நமக்கு வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த நவராத்திரி சமயத்தில் வந்து இந்த பத்து நாளைக்கு உள்ள நம்ம கனவுல வந்து நம்ம வீட்டுக்கிட்டேயோ நம்ம எங்கேயோ போகிற இடத்துலையோ ஒரு புலியை வந்து நம்ம பக்கத்தில் வருது, அப்போ அது வந்து நம்மளை வந்து கடிக்க வராமல் நம்ம பக்கத்தில் வந்து இருக்குது, உட்காந்துக்குது, நம்ம வீட்டுக்கிட்ட வெளியில் வந்து நிற்கிது, அந்த மாதிரி சிங்கமோ புலியோ உங்களுக்கு கனவுல வந்து தெரியுது அப்படின்னு சொன்னால் அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு வந்துட்டா. ஏன்னா அம்பாளோட வாகனம் வந்து சிங்கம் புலி, இந்த இதில் ரெண்டுலேயுமே வந்து அம்பாள் வந்து பயணம் செய்வா. அந்த மாதிரி ரெண்டையுமே வாகனமாக வச்சுருப்பா துர்கா அம்பாள். அந்த அந்த மாதிரி ஒரு இது வந்து உங்களுக்கு அந்த வாகனத்தை வந்து நீங்கள் கனவுல பார்க்குறதும் உங்களுக்கு வந்து நீங்கள் நினச்ச கோரிக்கை வந்து நடக்க போகுது, அம்பாள் வந்து நீங்கள் நவராத்திரி பூஜையை வந்து சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டா அப்படிங்கிறத நீங்கள் இந்த மாதிரி ஒரு அறிகுறியை வச்சு நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்படி கனவு வந்து வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே நீங்கள் வந்து நீங்கள் என்ன வந்து கோரிக்கை வச்சுருக்கீங்களோ அந்த கோரிக்கைகள் எல்லாமே உங்களுக்கு வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து ஏற்றுக்கலாம். அதில் வந்து பெண்களை தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லை, ஆண்களும் கனவுல வரலாம். அதாவது பையனாக வரலாம், பெரிய மிடில் ஏஜ் பீப்புளாக வரலாம், வயசான தாத்தாவாக வரலாம். ஏன்னா அம்பாள் வந்து எந்த ரூபத்தையும் எடுக்கக்கூடியவ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு துணையாக இருக்கிறது யார்? சிவன். அப்போ உங்களுக்கு வந்து அம்பாள் ரூபத்தில் சிவனே வந்து சக்தி, சக்தியே சிவன் நம்ம வந்து சொல்கிறோம். அப்போ வந்து உங்களுக்கு கனவுல வந்து பையனோ பொண்ணோ மிடில் ஏஜ் பர்சனோ வந்து உங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வெல் வீசுகிற மாதிரி வர்றாங்க அப்படின்னு வந்து நீங்கள் கனவு கண்டாலே உங்களுடைய வாழ்க்கையை வந்து நல்ல வழி பாதையில் கடவுள் வந்து கூட்டிகிட்டு போக போகிறாரு. உங்களுக்கு வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் வேண்டின கோரிக்கையை வந்து நிறைவேற்றிட்டாங்க, நிறைவேற போகுது அப்படிங்கிற சந்தோஷத்தில் நீங்கள் வந்து இந்த மாதிரி கனவு உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் வந்து இதை வந்து வெளியில் வந்து யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அதாவது எனக்கு இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்றத நீங்கள் உங்கள் ரிலேட்டிவ்ல வந்து நீங்கள் வந்து ஷேர் பண்ணாதீங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும், அப்படியா இந்த மாதிரி வீடியோ வந்து பார்த்துருக்கவங்களுக்கு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி வீடியோ வந்து பார்த்தாங்கன்னா ஆஹா இவளுக்கு மட்டும் கனவுல வந்துருச்சே அப்படின்ற மாதிரி ஒரு ஜெலஸ் கூட வரலாம். அதனால உங்களுக்கு வந்து யாருக்கெல்லாம் வந்து இதை கனவு வந்துச்சோ அவங்களாம் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லி அம்பாளை வந்து ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் வந்து பூஜை பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.